Praise the Lord. நம்ம இப்போ பார்க்குற காரியம் என்னென்னா, நம்மோட நிறைய பேர் சிநேகமாக இருக்காங்க. அதில் ஒரு சிலர் பகைமையை தன்னுடைய மனசில் வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட சிநேகமாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எவ்வளவு நாள் நடிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்களால ரொம்ப நாள் நடிக்க முடியாது. என்னென்னா, அந்த சபையார ஜனங்கள் இருக்கும் மத்தியில் அவங்களோட பகைமை என்னாகும், வெளிப்படுத்தப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறில் இப்படி சொல்கிறார். அதனால் நமக்கு சிநேகிதராக இருந்து கொண்டவாறே பகைமையை வஞ்சித்து வாஞ்சித்து மனசில் வச்சிருக்கிறவங்களை குறித்து கவலைப்படாதீங்க. அவருடைய காரியம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டு விடும். அப்பொழுது நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாகி அவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஆனால் இந்த காரியம் நம்மிடத்தில் காணப்படக்கூடாது. எப்பொழுதும் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுகிற பிள்ளைகளாய், உண்மையாய் நேசிக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த காரியத்திற்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, நீர் சொல்ல அந்த வார்த்தையின்படியாய் பகைமையுள்ள ஜனங்கள் எங்களிடத்தில் வஞ்சனையாய் நடக்காதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டப்பா, உண்மையாய் சிநேகிக்கிற பிள்ளைகளாய் எங்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்களுடைய பகைமையை நீர் வெளிப்படுத்தி விடுவீர் என்பதை எங்களுக்கு காண்பித்திருக்க ஏசப்பா. அந்த ப பகைமையை நாங்கள் ஆண்டவரே வெறுத்து ஆண்டவரே அவர்களோடு சிநேகமாக நடந்து கொள்ளவும் அவர்களை மன்னிக்கவும் அவர்கள் எங்களிடத்தில் பகைமை பாராட்டாதபடி இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அத்தகைய பிள்ளைகள் யாராவது இருந்தால் நாங்கள் அவர் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் அவர்களை நேசிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அந்த பகைமை வளராதபடி வஞ்சனையாய் நடக்காதபடி எம் எங்களிடத்தில் திருப்பித் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆவியானவருடைய அன்பு எங்களுக்குள் ஊற்றப்பட்டு அவர்களிடத்திலும் அவர்கள் எங்களிடத்திலும் நேசமாய் இருக்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.